சனிப்பெயர்ச்சி ரிஷபராசிக்காரர்களுக்கு 10 குடையவனாக வருகிறது. 10 குடையவன் என்றால், ஏன்னா 11ங்கிறது லாபம். அந்த லாபத்தில் சனி பகவான் வருவது. சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி கொடுத்தா தடுக்க ஆளே கிடையாது.
பொதுவாக மார்ச் 29, 2025 பிப்ரவரி 2, 2028 வரைக்கும் இருக்குது. இதில் கோச்சாரத்தில் அதிசாரம் பெறுவார். மீனராசியிலிருந்து அதிசாரம் பெற்று மேசராசிக்கு வந்து திருப்பி போகக்கூடிய காலநிலை ஒன்று இருக்குது. பல மாற்றங்கள் நடக்க போகுதுங்க.
குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா 12 ராசிகளில் மிகச்சிறப்பான பலனை பெறக்கூடிய ராசிகளில் உங்களோட ராசியும் ஒன்றுங்க. இதில் வந்து குரு வந்து மே மாதத்தில் உங்களோட ராசியில இருந்து ரெண்டாம் இடமான தனஸ்தானத்துக்கு போகிறது ரொம்பவே சிறப்புங்க.
இது உங்களுக்கு லாபஸ்தானம். அதாவது ரிஷபராசி நண்பர்களுக்கு லாபஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறதுலையே அதிகமான பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்கார். அதாவது இப்போ நடக்கக்கூடிய இந்த சனி பயிற்சியில் ஹையஸ்ட் பாசிட்டிவ் பர்சன்டேஜ் நடக்கிறது யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரிஷபராசிக்கு தான்.
ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சனி பெயர்ச்சி ஏழரை சனி என்ன செய்ய போகிறது? சனிப்பெயர்ச்சி ரிஷபராசிக்காரர்களுக்கு 10 குடையவனாக வருகிறது. 10 குடையவன் என்றால், ஏன்னா 11ங்கிறது லாபம். அந்த லாபத்தில் சனி பகவான் வருவது. சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி கொடுத்தா தடுக்க ஆளே கிடையாது. அப்பாவுக்கு நம்ம அப்பா அம்மா வீடு தான் விஷயம் தான் தெரியும். ஸோ யார்கிட்ட என்ன சொல்லணும்னு இருக்கு? நம்ம பொண்டாட்டி பற்றிய பிரச்சனையை நம்ம மாமனார்கிட்ட தான் டிசைட் பண்ணோம். நிறைய பேர் லூசு போய் என்ன பண்ணுறான், அப்பாட்ட போய் சொல்லிட்டு மாமனார் கூட சண்டை போடுறான். நல்ல மாமனார் 100 நண்பர்களுக்கு சமம். உண்மையிலே என் மாமனார்லாம் என் கூட உட்காந்து ஒன்றா நல்லா நல்லா ஜாலியாக இருந்திருக்கும். ஆனால் இந்த டென்ஷனே தாங்கிக்க முடியலையே. சின்னம்மா, பெரியம்மா, சித்தி, அத்தை, ஒரு பெரிய டீமே இந்த வீட்டுக்குள்ளே இருந்தது. இத்தனை பேர் எவ்வளோ பாலிடிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. அதை அத்தனையும் எப்படா நம்ம அம்மா தாங்கியிருப்பா? சிரிங்க சிரிங்க, சந்தோஷமாக இருங்க. என்ன அருமையான கண்டுபிடிப்பாருங்க. உலகெங்கிலும் இருக்கும் Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சனி பெயர்ச்சி ஏழரை சனி என்ன செய்ய போகிறது? சனிப்பெயர்ச்சி ரிஷபராசிக்காரர்களுக்கு 10 குடையவனாக வருகிறது. 10 குடையவன் என்றால் 11ஆம் வீட்டிலே வருகிறது. 11ஆம் வீடு என்பது லாபஸ்தானம். லாபஸ்தானத்திலே இந்த சனி பகவான் வருவது என்பது மிக அற்புதமான ஒரு சைனை குறிப்பது. ஏன்னா 11ங்கிறது லாபம். அந்த லாபத்தில் சனி பகவான் வருவது. சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி கொடுத்தா தடுக்க ஆளே கிடையாது. 11ஆம் வீட்டிலே வருகிறார். 11ஆம் வீட்டில் வரும் பொழுது என்ன ஏற்படுகிறது என்றால், நிறைய லாபங்களை அள்ளி அள்ளி தருகிறார். நிறைய லாபங்கள், 1-2 லாபம்லாம் கிடையாது, அவ்வளோ லாபங்களை தர்றார். சனி என்றைக்குமே 11ஆம் வீட்டில் லாபங்கள் வரும் பொழுது என்ன நடக்கும் என்றால், உங்களுக்கு ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் நீங்கள் பிராண்டிங் ஆவீங்க. உங்களுடைய பொருட்கள் 10 இடத்துல விற்று போகும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இன்னும் பழைய யானை கதைகள், இன்னும் பழைய குரங்கு கதைகளையே நாம் இன்னும் நம்பிக்கொண்டிருக்கிறோம். இதுதான் பிராண்டிங் ஆக்டிவிட்டி, இப்படி தான் மார்க்கெட்டிங் பண்ணணும், இப்படி தான் சினேரியோ, மார்க்கெட்டிங் சினேரியோ என்று நாம் நம்பிக்கொண்டிருக்கிறோம். இப்போல்லாம் மார்க்கெட்டிங் சினேரியோவே வேறு. இப்போ மக்கள் வந்து மார்க்கெட்டில் எது ஒரிஜினலோ அதை தேடி சுற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. மக்களுக்கு வந்து ஒரிஜினல் பொருட்கள் மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துருச்சு. ஒரிஜினல் பொருட்கள் தான் வேணும் நான் அடம் பிடிக்கிறாங்க. அதனால் இன்னும் நீங்கள் ஃபேக்கான பொருட்களோ அல்லது தவறான பொருட்களோ கொடுத்து மக்களை ஏமாற்றவே முடியாது. ஸோ உங்களுடைய ப்ராடக்ட்ஸில் ஒரு சின்ன லைட்டாக கொஞ்சம் ஒரு காம்போவில் கொஞ்சம் நீங்கள் ஆட் பண்ணி வச்சுருக்கீங்க, ஒரு ஜிகிரி தோஸ்து கொஞ்சம் ஆட் பண்ணிட்டீங்கன்னா அது கூட ஒரு பிரச்சனை ஆகிடும். உடனே அதை மாற்றிடுங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. சின்ன தவறு தான் ஒரு பெரிய பிஸ்னஸே கெடுத்துரும். ஒரு சின்ன தவறு ஒரு பெரிய பிஸ்னஸ் சாம்ராஜ்யத்தையே கெடுத்துரும். ரொம்ப you need to be most most careful. அதை நீங்கள் ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். காரணம் என்னவென்றால் உங்களுக்கு இருக்கிற இந்த 11ஆம் வீட்டில் வரக்கூடிய சனி, 11ங்கிறது மாமனார் வீடு. மாமனார் வீட்டில் இருக்கிற சண்டை நல்லா புரிஞ்சுக்கணும். உலகத்திலேயே யாரை பகைச்சிக்கவே கூடாது. புத்திசாலிகள் யாரை பகைச்சிக்க மாட்டாங்கன்னா மாமனாரை பகைச்சிக்க மாட்டாங்க. எதுக்கு சொல்ல வரேன்னா, ரிஷபராசிக்காரர்கள் 11ஆம் வீட்டிலே சனி பகவான் வரும் பொழுது நீங்கள் பழைய சித்தாந்தங்கள் இருந்தால் அதை அத்தனையும் ஒரு கப்பலில் கொட்டி எடுத்து சென்று நடுக்கடலில் இட்டு அந்த பருப்பொருட்கள்லாம் எரித்து விடுங்கள். பழைய குப்பைகளை வேண்டாம், புதுசாக சிந்திங்க. புதுசாக இவங்களை அட்ராக்ட் பண்ணுறதுக்கு ஐடியாஸ் இருந்தால் நீங்கள் ஏதாவது ட்ரெண்டு பண்ணுங்க. சிரிங்க சிரிங்க, சந்தோஷமாக இருங்க. என்ன அருமையான கண்டுபிடிப்பாருங்க. நம்ம யோசிக்கும் போது பார்க்குறதுக்கு நமக்கு அது சின்ன விஷயம் மாதிரி தெரியும். இது என்னடா லூசுத்தனமாக யோசிக்கிறான்னு. சிரிங்க சிரிங்க, சந்தோஷமாக இருங்க. பிராண்ட் ஆகிட்டான் சார், பிராண்ட் ஆகிட்டான். இன்றைக்கி அது சொல்லாத ஆளே கிடையாது. என்ன பண்ணுறீங்கிறது முக்கியம் இல்லை, எதை பண்ணாலும் இந்த உலகம் நம்மளை உத்து பார்க்கணும், அதுதான் விஷயம். அது அந்த அறிவு அவனுக்கு இருந்திருக்கு.
சனி பயிற்சி பொதுவாக பார்த்திங்கன்னா மிக இந்த கோள்கள் தான் பயிற்சியிலேயே ரொம்ப நாளாக இருக்கும். இது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா இது வாழ்க்கையை சமநிலைப்படுத்த சனி பகவான் தேவைப்படும். ஒரு ஜட்ஜாக இருக்காங்க அப்படின்னா அவங்க அதில் சனி பகவான் நல்லா இருக்கணும்னு அர்த்தங்க. சனி அப்போ நீதிமான், அவர் உங்களுக்கு செய்ய போகிற அற்பத்தை பார்ப்போம். உங்கள் ராசிக்கு நட்பு கிரகம் வேறு அவர் பார்ப்போம். பொதுவாக மார்ச் 29 2025 பிப்ரவரி 2 2028 வரைக்கும் இருக்குது. இதில் கோச்சாரத்தில் அதிசாரம் பெறுவார். மீனராசியிலிருந்து அதிசாரம் மட்டும் மேசராசிக்கு வந்து திருப்பி போகக்கூடிய காலநிலை ஒன்று இருக்குது. பல மாற்றங்கள் நடக்க போகுதுங்க உங்கள் ராசிக்கு. திருமணம், குறிப்பாக திருமணம் என்ற விஷயத்தில், பொருளாதார விஷயத்தில் ஏற்றத்தாழ்வுகள் அதை எப்படி உங்களுக்கு ஏற்றமாக வச்சுட்டு மைனஸை குறைக்கிறது, நிறைய ப்ராஜெக்ட் இது சம்மந்தப்பட்ட நிறைய பண விஷயத்தில் சக்ஸஸ் ஆக வாய்ப்பு உண்டு. வேலை மாறுதல்கள், வேலையில் இம்ப்ரூவ்மெண்ட் அதை எப்படி கொண்டு வர்றது, உறவுகள் ரீதியாக அனுசரித்து போகிறது, உறவுகள் உங்களை டிபெண்ட் பண்ணி வர போகிறாங்க. ஏன்னா உங்களுக்கு நேரம் நல்லா இருக்குது. உங்களுக்கு நேரம் நல்லா இருக்கும்போது நிறைய உறவுகள் வர போகிறாங்க. அவங்கள்ட்ட என்னென்ன இந்த தொழிலில் செய்யக்கூடிய வாய்ப்புகள் என்ன அப்படின்னு ஒன்றுன்னா தெள்ள தெளிவாக பார்த்துருவோம். உறுதியாக உங்களுக்கு பயன்படும். ரைட். இதில் ரிஷபராசின்னு சொன்னாலே வசீகரிக்கக்கூடிய தன்மையுடைய ராசிங்க. ஈஸியாக பேச்சு இதுலேயோ மற்றவங்களை அட்ராக்ட் பண்ணிடுவாங்க. கலை உணர்வுகள் இருக்கும். இவங்க ஒரு பொருளை கிஃப்ட்டு கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த கிஃப்ட் எப்படி இருக்குன்னா டிஃப்ரெண்ட்டாக யூனிக்காக இருக்கும். அது பிடிச்சிருக்கும். குடும்பத்துக்கு தேவையான பொருளாகவும் இருக்கும், ஒரு பயனுள்ள தகவலாகவும் இருக்குது என்பது மாற்றுக்கிறது. அந்தளவுக்கு செலக்டிவாக இருப்பாங்க. இவங்களுக்கு மொழி வன்மை ஜாஸ்தியாக இருக்கும். பேச்சில் இவங்க எந்த லாங்குவேஜில் இருக்காங்களோ அந்த லாங்குவேஜை ஒரு விகடகவியாக பேசுகிறது, மற்றவங்களை அட்ராக்ட் பண்ணி பேசுகிறது. இவங்களை சுற்றி ஒரு பெண் ரசிகர்கள் இருப்பாங்க. இது பெண்ணாகவே இருந்தால் கூட அவங்களுக்கு ஒரு ரசிகர்கள், பெண் ரசிகர்கள் இருப்பாங்க. மற்றவரை கவர்ந்திழுக்கக்கூடியது. இவங்க எங்கே இருக்காங்களோ அவங்க வீட்டு பக்கத்தில் துணி வியாபாரம் பண்ணுறவங்க, டெக்ஸ்டைலு இல்லை அந்த பியூட்டி பார்லர் நடத்துகிறவங்க ஏதோ ஒன்று வந்துடுவாங்க. ஆமாம் சார் வீட்டு பக்கத்தில் இருக்காங்கன்னு. இல்லைன்னா ஆடு மாடு அந்த மாதிரி தன்மை வந்துடும். இந்த மாதிரி இருக்கிற ஆட்கள் அங்கே அடிக்கடி வராங்கங்கிறது மாற்றுக்கிறது இல்லை. இவங்களுக்கு ப்ளஸ் பாயிண்ட் என்ன தெரியுங்களா? இவங்க பேசுகிறது, இவங்க பேசி பேசியே நிறைய விஷயங்கள் டெவலப் பண்ணக்கூடிய அம்சம் உண்டு. இதில் கவனிக்க வேண்டிய விஷயங்கள் ஒன்றே ஒன்று, ரொம்ப பணம் சம்மந்தப்பட்டது கொடுத்துட்டு வாங்க முடியாது. பணம் வாங்கிட்டு திருப்பி கொடுக்க முடியாது. பணம் கொடுக்கல் வாங்கல கவனமாக இருக்கணும். அந்த ஒரு பாயிண்டில் மட்டும்தான் இந்த ரிஷபராசிக்காரங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இப்போ நிறைய பேர் கடன் கொடுப்பாங்க, நீங்கள் கேட்டால் உடனே கடன் கொடுத்துருவாங்க. ஆனால் வேணுமான்னு பார்க்கணும். கிரெடிட் கார்டை பயன்படுத்தக்கூடாத ராசி, கிரெடிட் கார்டு வேணான்னு தவிர்க்கணும்னு சொல்கிற ராசியில் ரிஷபராசி ஒன்று. ஆக மொத்தம் என்னென்னா உங்களுக்கு விளம்பரத்தின் மூலம் ஆதாயங்கள் உண்டு. வேலையாட்கள் சம்மந்தப்பட்டு செட் ஆவாங்க. இப்போ பிரச்சனையாக தான் பொதுவாக சிசிடி தகவல் நுட்ப தொழில்கள் அது ஆதாயம் உண்டு. ரைட். தூக்கம், இதில் ஏன் தூக்கத்தை பற்றி பேசுகிறேன்னா, தூக்கம் தான் உங்களுக்கு இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறனால தூக்கம் கொஞ்சம் குறைவாக இருக்கும். அடிக்கடி பயணம் இருக்குது சார், குடும்பம் சந்தோஷமாக இருக்குது, நான் சந்தோஷமாக இருக்கேன், ஆனால் தூக்கம் மட்டும்தான் கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இப்படி ஒரு சிலர் பார்த்திங்கன்னா, சார் இந்த டேப்லெட் சாப்பிட்றேன் அதனால் ரொம்ப நேரம் தூங்குற மாதிரி இருக்குது, டக்குன்னு போக முடியல. அப்போ இந்த ரெண்டு எக்ஸ்ட்ரீமே அனுபவிக்கக்கூடிய இருக்குது இந்த ரிஷபராசியாக இருக்குது. இப்போ இந்த விஷயத்தை கவனம் செலுத்துங்க. இப்போ என்ன கடவுள் வழிபாடு செஞ்சால் இவங்களுக்கு மென்மேலும் வளர்ச்சி அடையும். ஜென்ரலாக நம்ம வீட்டு அருகில் இருக்கிற கடவுள் வழிபாடும் கொடுக்குறேன், ஒரு குறிப்பிட்ட மந்திரமும் கொடுக்குறேன், அதையும் பயன்படுத்துங்க. பொதுவாக நீங்கள் இப்போ செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னென்னா, அடிக்கடி தன்வந்திரி மந்திரம் பயன்படுத்தி, தன்வந்திரி சம்மந்தப்பட்டதும் உடல் நிலையில் இம்ப்ரூவ்மெண்ட் வருகிற கால சூழ்நிலை உண்டு. அதில் டெவலப் ஆகிறதுக்கு தன்வந்திரி கோயில், தன்வந்திரி மந்திரங்கள் பயன்படுத்துங்க. அடிக்கடி போகர், அகத்தியர் சம்மந்தப்பட்ட ஒரு கதைகளோ அதுக்குண்டான வழிபாடுகள் பண்ணிக்கங்க. ஏன்னா உடல் உபாதைகள் விலக இவர் தேவை. இப்போ பொருளாதார ரீதியாக மன மகிழ்ச்சிக்கு கொடுக்கக்கூடியது லக்ஷ்மி குபேர மந்திரம், அதை கேட்கலாம். கனகதாரா மந்திரங்கள் கேட்கலாம். அப்புறம் லட்சுமி அஷ்டோத்திரம், சிவ அஷ்டோத்திரம் கேட்க சொல்லுவேன். ஏன்னா நாலாம் அதிபதி சிவனாக சூரியனாக இருக்கிறனால சிவன் வீடு, சிவ அஷ்டோத்திரம் இதெல்லாம் கேட்கும் பொழுது ஒரு ப்ரொடெக்ஷனை கொடுக்கும். ஏன்னா ரொம்ப நம்ம சந்தோஷமாக இருக்கிற நேரத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை கவனிக்க மாட்டோம். அப்போ சிவ அஷ்டோத்திரம்லாம் கேட்குவது உங்களுக்கு வளர்ச்சியை கொடுக்கும். ஆக மொத்தம்
இந்த ரிஷபராசிக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே ஜாலியாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. நிறைய ரிஷபராசிக்காரங்க ஒயிட் காலர் ஜாபில் இருப்பாங்க. இவங்க வந்து எல்லாத்துக்கிட்டையுமே நல்லா பழகுவாங்க. யார் எப்படி அப்படிங்கிறத பார்த்த மாத்திரத்தில் வந்து ஒருத்தங்களை கண்டுபிடிக்கணும்னா அது ரிஷபராசிக்காரங்களால் சூப்பராக முடியுங்க. தைரியமாக இருக்கலாம். உங்களுக்கு வந்து பணவரவு சூப்பராக இருக்குங்க. ஏன்னா வருடத்தோட முதல் பகுதியில் வந்து சனி குரு பகவானால் சனி பகவானால் உங்களுக்கு நல்ல ஒரு லாப சனி அந்த மாதிரி ஒரு பணவரவு. அதே மாதிரி குருவும் நல்ல பணவரவு கொடுக்குற மாதிரி இருக்கார். ஆனால் அரசு ஊழியர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பரான காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்க போகுது. அரசியல்வாதிகளுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதெல்லாம் வந்து இந்த வருடம் முழுக்க இருக்கக்கூடிய ஒரு கலவையான பலன்கள். கலைத்துறையில் மீடியாவில் இருக்கிறவங்களுக்கு பேர் புகழ் பட்டம் பதவி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லாயிருக்கு. உங்களோட அங்கீகாரம், உங்கள் உழைப்புக்கான அங்கீகாரம் கிடைக்கலன்னு கவலைப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா அது இந்த வருடம் உங்களுக்கு கிடைக்குங்க. அதே மாதிரி வேற்று மொழி மதத்தினரால் உங்களுக்கு ஒரு ஆதாயம்ங்க. வீடு வாங்குறதுக்கு, நிலம் வாங்க, சொத்து வாங்குறதுக்கெல்லாம் ரொம்ப சூப்பரான காலகட்டமாக இருக்குது. ஒரு உத்தியோகம் மாறலாமான்னு கேட்டால் உங்களுக்கு உத்தியோகம் மாறுறதுக்கு, தொழில் தொடங்குறதுக்கு, இது எல்லாத்துக்குமே நேரம் நல்லா இருக்குங்க. இருந்தாலும் உங்களுக்கு இப்போ என்ன தசாபுத்தி நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு இந்த விஷயங்களை நீங்கள் பண்ணிக்கிறது இன்னும் சிறப்பாக இருக்கும். பழைய கடன் தீருங்க. பழைய கடன் தீர்ந்து புதுசாக ஒரு கடன், அந்த கடனையும் நீங்கள் அடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான சூழலாக இந்த வருஷம் இருக்கும். சொத்து சம்மந்தப்பட்ட வழக்கு, தேவையில்லாத ஒரு கோர்ட்டு கேஸ், சொம்பு வழக்கெல்லாம் உங்களுக்கு நடந்துட்டு இருந்துச்சுன்னா அதுவும் இந்த சமயம் உங்களுக்கு சாதகமாக முடியுங்க. ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும். நீண்ட நாள் வியாதி ஏதாவது இருந்துச்சுன்னா அது குணமாகக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்புங்க. பேசும்போது மட்டும் வருடத்தோட முற்பகுதி வரைக்கும் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. அதே மாதிரி வாழ்க்கை துணைக்கிட்ட பழைய விஷயத்தெல்லாம் இழுத்து வச்சுக்கிட்டு சண்டை போடக்கூடாதுங்க. இந்த ஒரு விஷயத்தில் கவனமாக இருங்க. இப்போ ஒவ்வொரு கிரகமும் எந்த மாதிரியான பலனை உங்களுக்கு வந்து தரப்போகுது அப்படின்னு பார்ப்போம். குருவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வருடத்தோட ஆரம்பத்திலேருந்து ஜென்மத்திலேருந்து சில சில குழப்பங்களை கொடுத்துட்டு இருந்தாலும் வருடத்தோட பிற்பகுதியில் குரு பகவான் அருமையான இடமான தனஸ்தானத்துக்கு வர்றாருங்க. பணவரவு நல்லா இருக்கும், கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க. ஆனால் புதுசாக எதுவும் வாக்கு கொடுக்கறத தவிர்த்துக்கோங்க. செஞ்சு கொடுங்க, அடுத்தவங்களுக்கு வேண்டான்னு சொல்லலை.
ஆனால் நான் இதை செஞ்சு உங்களுக்கு கொடுத்தே தீர்வேன் அப்படின்னு யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க. அது உங்களால் வந்து உங்களுக்கு பெரிய டென்ஷன் அது கொடுத்துரும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் வாக்கு கொடுக்கறத தவிர்த்துக்கோங்க. அதே மாதிரி நீண்ட நாளாக உங்கள் குடும்பத்தில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களோட பிரிஞ்சிருந்தீங்கன்னா இப்போ நீங்கள் அவங்களோட சேரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இது இருக்குங்க. அதே மாதிரி குடும்பத்தோட சேர்ந்து சுபகாரிய நிகழ்ச்சிகளில் நீங்கள் கலந்துக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு இருக்குங்க. அதே மாதிரி உங்களோட பேச்சை வாக்கை மூலதனமாக கொண்டு செயல்படுறவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த காலகட்டம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இப்போ குரு வந்து ஒரு 2ஆம் இடத்துல இருந்து 6ஆம் இடத்தை பார்க்குறாருங்க. 6ஆம் இடம் ருண ரோக சத்துருஸ்தானம், உத்தியோகத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானம். 6ஆம் இடத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வேலையில் இருந்து வந்த பிரச்சனை, வேலை கிடைக்கவே இல்லைங்க அப்படின்னு ரொம்ப வருஷமாக வேலை தேடி அலைஞ்சு விட்டுறவங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான ஒரு சூப்பரான காலங்க. இல்லை எனக்கு மனசுக்கு பிடிச்ச வேலை கிடைக்கல, ஏதோ கிடைச்சிது, குடும்ப சூழ்நிலைக்காக நான் அந்த வேலைக்கு போயிட்டுருக்கேன், எனக்கு நல்ல வேலை கிடைக்குமான்னு ஏங்கிட்டு இருந்தவங்களுக்கும் இப்போ கோச்சார ரீதியாக உங்களுக்கு அந்த வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. நான் வேலை நல்ல நல்ல கம்பெனியில் தாங்க இருக்கேன், எவ்வளவோ ஹார்ட் ஒர்க் பண்ணுறேன், அதுக்கான பலன் எனக்கு கிடைக்கலைங்க, எப்போ தான் எனக்கு அது கிடைக்கும்? அதுவும் இப்போ உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான காலகட்டம் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க வருடத்தோட பிற்பகுதியில். அதனால் உங்களோட ஹார்ட் ஒர்க்லேருந்து எப்பயுமே நீங்கள் தவறாதீங்க. உங்களுக்குன்னு ஒரு ஐடென்டிட்டி வச்சுக்கோங்க. அந்த ஐடென்டிக்கான பலன் உங்களுக்கு வந்து கம்பல்சரி உங்களுக்கு கிடைச்சே தீருங்க.
இந்த ரிஷபராசியில் பிறந்த குழந்தைகள், படிக்கின்ற குழந்தைகளுக்கு மேன்மைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. படிப்பில் ஆர்வம் அதிகரித்து புதுசு புதுசாக கோர்ஸில் சேர்றதுக்கு உண்டான யோகம் இருக்குது. நீங்கள் புதுசாக ஷார்ட் டேர்ம் கோர்ஸ் எடுத்தீங்கன்னா ஜெயிக்க முடியும். ஒரு வருஷம் 2 வருஷத்துக்குள்ளே கோர்ஸ் முடிக்கிற மாதிரி இருந்தால் ஜெயிக்க முடியும். இல்லை நான் 5 வருஷ கோர்ஸு 4 வருஷ கோர்ஸ் எடுத்தீங்கன்னா இந்த 2028க்கு அப்புறம் அதில் டிஸ்கண்டினியூ ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் இப்போவே சீக்கிரமாக முடிச்சுக்கோங்க. இந்த ராசியில் பிறந்த திருமண வயதில் இருக்கும் இளம் ஆண் பெண்கள், உங்களுக்கு திருமணத்துக்கே நேரம் இருக்காது சார். நீங்கள் திருமணம் ஃபிக்ஸ் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் கரெக்டாக அந்த முகூர்த்த நேரத்துக்கு ஒரு 2 ஹவர்ஸ்க்கு முன்னாடி போய் ஓடுவீங்க, உள்ளே நுழைவீங்க, கல்யாணம் பண்ணி தாலியை கட்டிட்டு அடுத்த ஒரு 1 ஹவரில் நான் போயிட்டு வந்துடுறேன்ட்டு பிஸ்னஸ் கிளைண்ட்டை மீட் பண்ணுறேன்ட்டு கிளம்பிடுவீங்க. அதனால் உங்கள் உறவுகள் மத்தியில் உங்களுக்கு தேவையில்லாத அபவாத பெயர் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்ன சார் நல்லது சொல்கிறேன்னு சொன்னீங்க, 90% 98% சொன்னீங்க, ஆனால் கெட்ட பெயர் வருங்கிறீங்களா? இது வந்து உங்களுடைய வளர்ச்சிக்கான நேரம். அதனால் உங்களை தடைப்படுத்துகிற மாதிரி இருக்கிற விஷயத்துலலாம் ஈடுபடக்கூடாதுன்னு சொல்கிறேன். ஆனால் திருமண விஷயத்தை இப்பொழுது பண்ணி தான் உண்டு. 2027 ஜூன் மாதத்துக்குள்ளே திருமணத்தை முடிச்சுக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா அதுக்கப்புறம் ஒரு 7 வருஷத்துக்கு உங்களுக்கு திருமண தடை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது திருமணம் சப்போஸ் கம்பல் பண்ணி திருமணம் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அதில் நஷ்டம் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. So you have to get yourself married before 2027 June.
இந்த ராசியில் பிறந்த இளம் ஆண் பெண்கள் வேலை தேடிட்டு இருக்கிறவாளுக்கெல்லாம் நீங்கள் தொட்டது துலங்கும். நீங்கள் வேலைக்கு இன்டர்வியூக்கே போகணும், உங்கள் வீட்டுக்கு வந்து கால் லெட்டர் வராது, உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் லெட்டர் வரும். உங்களை வந்து வேலைக்கு சேர்த்துன்னு அதுவும் பதவி கொடுக்குறாம்பாங்க. எக்ஸ்பீரியன்ஸே இல்லாத ஆளுக்கு எப்படி சார் கொடுப்பீங்கன்னு கேட்டால் அதெல்லாம் இல்லை, உங்களோட மூஞ்சியை பார்த்தாலே தெரியுது அவ்வளோ திறமசாலின்னு உங்களை சாமுத்திரிகா லட்சணத்தை பேசுவாங்க. அதாவது உங்களுக்கு என்ன தொட்டாலும் துலங்கக்கூடிய தங்கமாக மாறக்கூடிய நேரம் ஆரம்பம் இந்த சனி பெயர்ச்சியில். அதே சமயம் வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் பெருத்த லாபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெருத்த லாபம்னா சாதாரண லாபம் இல்லை. அதாவது நீங்கள் 10 ரூபா பொருளை 1000 ரூபாய்க்கு விற்பீங்க. அதே சமயம் உங்களுக்கு நேரம் சரியில்லை, அதாவது எப்போ அப்படின்னு கேட்டால் 2027 அதிசாரமாக போகும்பொழுது 100 ரூபா பொருளை 50 ரூபாய்க்கு கொடுத்தா கூட யாரும் வாங்க மாட்டான், நஷ்டத்தில் கொடுத்தா கூட யாரும் வாங்க மாட்டான். அந்த மாதிரி சூழ்நிலையும் வருது. அதனால் வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் அதிக முதலீடுகள் இல்லாமல் ஆனால் அதிக லாபத்தை பெறுவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற காலகட்டம் இந்த சனி பெயர்ச்சி. பதவி வரும்போது பணிவு வர வேண்டும் தோழான்ட்டு பாடியிருக்காங்க. அந்த மாதிரி இப்போ பதவி வருது, உங்களுக்கு பணிவு வர வேண்டும். அந்த பணிவை கொண்டு வரத்துக்கு நீங்கள் உங்கள் பிறந்த கிழமையில் திருவண்ணாமலை கிரிவலம் செய்ய வேண்டும். திருவண்ணாமலை கிரிவலம் இப்போ நீங்கள் வெள்ளிக்கிழமை பிறந்திருக்கீங்கன்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு திருவண்ணாமலை கிரிவலம், ஞாயிற்றுக்கிழமை பிறந்திருந்தால் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு கிரிவலம் பண்ணுங்க. இதை செய்வதன் மூலமாக, இதை தவிர உங்கள் குலதெய்வ வழிபாடு, இது ரெண்டு தான் உங்களுக்கு பரிகாரம். இதை செய்து வாருங்கள். உங்களுக்கு அனைத்து யோகத்தையும் அந்த சனீஸ்வரன் ஏற்படுத்தி கொடுத்து மன நிம்மதியும் ஆரோக்கிய நிம்மதியும் பணப்புழக்கத்தையும் அதிகமான லாபத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பார் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.